இட்லி தோசைக்கு வந்து chutney அரைக்கலான்னு சொல்லிட்டு செல்ஃபில் பார்க்குறப்ப வறுத்த வேர்க்கடலை இருந்தது. ஸோ இந்த வேர்க்கடலை இருக்க தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுக்கணும். அதுக்கோசரம் என்ன பண்ணணும்னா, அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து அடுப்பு சிம்மில் வந்து இந்த வேர்க்கடலை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தா தான் அதில் இருக்க தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக நீக்க முடியும். இந்த வறுத்த வேர்க்கடலையை வந்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்துக்கிட்டு அதில் இருக்க தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துறது. அஞ்சு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா. அடுப்பத்தை வச்சு ஒரு சின்ன பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு அந்த தோல் நீக்கின வேர்க்கடலை அது ஒரு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுங்க. அரை கப்பு தேங்காய் துருவி வச்சுங்க. அதே பாத்திரத்தை வந்து எண்ணெய் ஊற்றி இந்த காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, நான் நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு, அதையும் வதக்கி அதையும் வந்து தனியாக எடுத்துக்கங்க. ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த வறுத்த வேர்க்கடலை, தேங்காய் துருவல் அரை கப்பு, நாலு பச்சை மிளகா, அஞ்சு பல் பூண்டு, தேவையான அளவு கல் உப்பு, தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா அரைச்சி இந்த chutney வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை. அடுப்பத்தை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, பொடியாக கட் பண்ணி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு இந்த வேர்க்கடலை chutney வந்து தாளிச்சிருங்க. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஹோட்டல் கடையில் சாப்பிட்ற chutney டேஸ்ட் வரும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள்.